நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த பதிவில் தமிழ் மாத பலன், ஆனி மாத பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சொல்ல இருக்கிறோம். ஆங்கில தேதி 15/6/2022 முதல் 16/7/2022 வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்ப்போமா? இப்பொழுது நாம் மீன ராசியை பார்க்க போகிறோம். மீன ராசி காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசி. உங்களுக்கு குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் ராசியில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு, ஒரு சந்தோஷம் எதுவுமே இல்லைங்க. மறுபடியும் இந்த வீட்டுக்கு அவர் வந்து உட்கார்றதுக்கு இன்னும் 11 ஆண்டு காலம் ஆகும். அப்போது இந்த காலங்கள் உங்களுக்கு பொற்காலம், வசந்த காலம் தானே இந்த ராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், கோரிக்கைகள், அபிலாஷைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ரெண்டில் ராகு இருக்கிறதால குடும்பத்தில் சண்டை சச்சரவு வருங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. பேசுவதில் கொஞ்சம் நாசுக்காக இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் இன்னும் நிறைய குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பாட்டுக்குன்னு அவங்க ஒரு பக்கம் சண்டை பெருசாக்கிடுவாங்க. நீங்கள் தான் அதை சமாளித்து சரி பண்ண வேண்டிய சூழலில் இருக்கீங்க. ஆனாலும் ரெண்டு கூடிய செவ்வாய் ஆட்சி பீடத்தில் 21 நாள் இருக்கிறதால செவ்வாய் பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். அவங்க நல்ல சம்பாத்தியம் பண்ணுவாங்க. இது நாள் வரைக்கும் ஏதோ வேலை வாய்ப்பு இல்லாமல் இருப்பாங்க. இப்போ ஏதோ ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைச்சி அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார், செவ்வாய் ராகு இணைஞ்சு இருக்கிறாங்க. அப்போ சினிமா துறையில் வேலை பார்க்குறவங்க, சினிமா துறை மட்டும் இல்லை, சினிமா தேட்டர், அந்த தேட்டர் கேன்டீன், இது மாதிரி சினிமா சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும், ஏன்னு சொன்னால் சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கார், செவ்வாய் ராகு இணைஞ்சு இருக்கிறார். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு திருப்பு முனையான ஒரு காலகட்டம், நல்ல ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும். அதில் வேலை பார்க்கக்கூடிய நடிகர்களிருந்து டெக்னீஷியன் வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக வேலை பார்ப்பாங்க, நல்ல சம்பாத்தியத்தை பெறுவார்கள்.
ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக உண்டுங்க. வீட்டுக்கு விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். பிள்ளைகளுக்கு லேப்டாப்பு, கம்ப்யூட்ரு, இது மாதிரி ஏன் வெஹிக்கிள்ஸ் கூட வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துலையும் சுக்கிரன் இருக்கார். 4ஆம் இடத்து அதிபதி 4இல் ஆட்சி நிலையில் இருக்கிறதால பள்ளி, அதாவது சூரியன் புதன் சேர்க்கை வேறு இருக்குது. படிக்கிற பிள்ளைகள் ரொம்ப அற்புதமாக படிப்பாங்க. அதுவும் இன்ஸ்டியூஷனில், அதாவது பள்ளி கல்வித்துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், அதில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், படிக்கும் மாணவ மாணவியர்கள் எல்லாமே நல்லா படிப்பாங்க. எந்த குறையும் இல்லை. படிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இப்போது இந்த நீட் எக்ஸாமுக்காக காத்திருக்கும் அன்பர்கள் ப்ரிப்பரேஷன் நல்லா பண்ணுவீங்க, நல்லா எழுதுவீங்க அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. புதன் அங்கே 4 நாள் தான் இருக்கிறார். இருந்தாலும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு. பிள்ளைகளால் சந்தோஷம் அடையக்கூடிய, புலகாங்கிதம் அடையக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம். மற்றவங்க ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க உங்கள் பிள்ளைகளை, அவங்க நல்லா இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பூர்வீக சொத்து கூட நீங்கள் பிரிச்சுக்கலாம். இது வரைக்கும் பூர்வீக சொத்து பிரிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு பூர்வீக சொத்து இந்த காலகட்டத்தில் பிரிச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சூரியன் 6ஆம் இடத்து அதிபதி 4இல் இருக்கிறார். 6க்குடையவன் 4இல் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். அதே நேரத்தில் உங்களுக்கு செலவினங்கள் சுகஸ்தானமாக இருந்தாலும் வீடு அசையா சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள், இதனால் வந்து செலவினங்கள் கூட ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இது நாள் வரைக்கும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடாமல் இருந்தது, தள்ளி தள்ளி போச்சு. ஏதோ ஒரு காரணத்தால் அது பேச்சுவார்த்தையே சுபத்தில் முடியல. ஆனால் இப்போ குரு மீனத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து 7ஆம் பார்வையாக கன்னிராசி 7ஆம் இடத்தை பார்க்கிறதால திருமணம் கைகூடும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுடைய பார்ட்னர்ஷிப் இப்பொழுது ஆதரவாக சந்தோஷமாக இயங்குவார்கள். கணவன் மனைவி ரொம்ப அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க.
எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் கேது இருந்து சனி பார்வை இருக்கிறது. இப்போ அடுத்தவங்களுக்கு வந்து நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறது, வக்காலத்து வாங்குறது, நண்பர்களுக்காக பரிந்து பேசுகிறது, இப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்படி ஏதாவது ஒன்று அமைஞ்சதுன்னு சொன்னால் அவங்களுக்காக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டிய சூழல், உங்களுக்காக இல்லைனாலும் அவங்களுக்காகவும் அலைய வேண்டிய சூழல் ஏற்படும். அசிங்க அவமானம் ஒரு சிலருக்கு உங்கள் தரப்புலையும் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. உங்கள் ஜனனகால தசாபுத்தி சரியில்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக அது மாதிரி ஏதாவது சில பிரச்சனைகளை நீங்கள் மாட்டுவீங்க. உங்களுக்கு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படும். எச்சரிக்கையோடு பணியாற்றுங்கள். ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்தா எல்லாமே ஈஸியாக உங்களை நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தந்தையால் அனுகூலங்கள், வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், ஒரு சிலர் டூர் மாதிரி இல்லை ஆன்மீக பயணமாக கூட நீங்கள் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். தான தர்மங்கள் செய்வீர்கள், சந்தோஷமாக இருப்பீங்க. தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தந்தைக்கு செல்வாக்கு உயரும். உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள், ஆராய்ச்சி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் இல்லை. 10ஆம் இடம் அப்படின்னு சொன்னாக்கா 10ஆம் இடத்து அதிபதி ராசியில் குரு பகவான் ஆட்சி பீடத்தில் இருக்கிறதால இது நாள் வரைக்கும் வேலைக்காக காத்திருக்கும் ஃப்ரெஷ்ஷாண்டு வேலைக்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இழந்தவர்கள் முயற்சி செஞ்சால் மறுபடியும் வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். வேலையில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரி, சக ஊழியர்கள் உன்னுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். இது நாள் வரைக்கும் ஏனோ தானோன்னு இருந்தது, வேலையில் ஒரு திருப்தி இல்லை, நிறைய லீவ் அடிச்சிங்க. ஆனால் இனிமே அப்படி இல்லை. சந்தோஷமாக நீங்கள் வேலைக்கு கிளம்புவீங்க. வேலைக்கு போகிறதுக்கே ஒரு சந்தோஷம் உங்களுக்கு பிறக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க ரொம்ப சந்தோஷமாக தொழில் பண்ணுவீங்க. நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். இந்த மாதம் ஆனி மாத பலனை பார்க்கும் பொழுது மீன ராசிக்கு ஒரு அருமையான ஒரு மாதம். பாருங்கள், ராசியில் குரு இருக்கிறார், 2ஆம் இடத்துல ஆட்சி பீடத்தில் செவ்வாய் இருக்கிறார், 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், 10 குடையவன் ஆட்சியில் ராசியில் இருக்கிறார். எல்லா சிறப்பு அம்சமும் இருக்கிறதால இந்த ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. ஆனால் 12 கூடிய சனி பகவான், 11 கூடிய சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதால சில நேரங்களில் நீங்கள் எண்ணிய செயல் காலதாமதமாகும்.
அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு செலவினங்கள் ஏற்பட்டாலும் ஒரு சிலருக்கு ஜனனகால தசாபுத்தி சரியில்லைன்னு சொன்னால் அசுப செலவும் ஒரு சிலருக்கு வரும். மற்றபடி சுப செலவுகளே அதிகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திராஷ்டம நாள் வர்ற அன்றைக்கி எந்த ஒரு புதிய ப்ராஜெக்டோ புதிய வேலையோ துவங்கக்கூடாது. வழக்கமாக செய்கிற பணிகளை செய்து வாருங்கள். 23, 24, 25 ஆனி மாதத்தை தான் நம்ம குறிப்பிடுறோம். சந்திராஷ்டம தினம் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு பணியாற்றுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நிறைவான ஒரு மாதமாகத்தான் இருக்கும். ஏன்னா ராசியில் ராகு இருக்கிறார், ராசியில் குரு பகவான் இருக்கிறார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் பேரு புகழ் உயரக்கூடிய ஒரு நிலை. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு நிலை. இருந்தாலும் ரெண்டில் ராகு இருக்கிறதால கொஞ்சம் பேசுறது கொஞ்சம் நாசுக்காக பேசணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு மாதம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை போற்றுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.